குருவிகளுக்கு கூட கூடு உள்ளது, ஆனால் திருநங்கைகளாகிய எங்களுக்கு குடியிருக்க வீடு இல்லை. வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி திருநங்கைகள் சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தில் மனு.
நாங்கள் வீட்டு மனைப்பட்டாக்கு இலவச மனைப்பட்டாக்கு எழுதி போட்டிருக்கோம். மூ- மூணு வருஷமாக எங்களுடைய எந்த ஒரு இது அடிப்படை இல்லை எங்களுக்கு. அதே மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு இது செஞ்சு கொடுக்க மாட்றாங்க. வேலை வாய்ப்பு இருக்குன்றாங்க. நாங்கள் பேப்பரை பார்த்துட்டு வந்து கேட்டோம்னா அதுக்கு வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்றாங்க எங்களுக்கு.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி டி டி நகர் நான்காவது குறுக்கு தெருவில் திருநங்கைகள் முப்பது பேர் தற்காலிக கூடாரம் அமைத்து வசித்து வருகிறோம். ஆகவே நாங்கள் சொந்தமாக வீடு கட்டிக்கொள்ளும் வகையில் அனைவருக்கும் மனை இடம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அதில் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து திருநங்கைகள் நலச்சங்க தலைவர் ஆ அனிதா பேசுகையில், குருவிகளுக்கு கூட கூடு உள்ளது, ஆனால் திருநங்கைகளாகிய எங்களுக்கு குடியிருக்க வீடு இல்லை. எங்களுக்கு தங்குவதற்கு வீடு இருந்தால்தான் எங்களது வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும். நாங்கள் வாடகைக்கு வீடு கேட்டுச் சென்றால் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள், உங்களுக்கான அடையாள அட்டைகள் என்ன என்று கேட்டு எங்களை புறக்கணிக்கின்றனர். ஆனால் எங்களுக்கு இலவச வீட்டு மனை கிடைத்தால் மட்டுமே வீட்டு முகவரியில் எங்களுக்கான அடையாள அட்டை உள்பட பல்வேறு ஆவணங்கள் கிடைக்கும். நாங்களும் மற்றவர்களைப் போல வேலை செய்து சாப்பிடக்கூடிய நிலை வரும். எங்களுக்கு குடியிருக்க வீடு இல்லாததால் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிறது. இதனால் நாங்கள் கடைகளிலும் வீதிகளிலும் கையேந்தி யாசகம் கேட்டு பிழைப்பு நடத்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். முதலமைச்சர் நல்ல பல திட்டங்களை செய்து வருகிறார். திருநங்கைகளுக்கும் அவர் உதவி செய்ய வேண்டும். எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் அளிக்கப்படவில்லை. இதே நிலை நீடித்தால் தர்ணா போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்றார் அனிதா.
சரி, நாங்கள் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்கணும் போய் வந்து வந்து மனு எழுதி கொடுத்தா போகிறோம். ரெடி பண்ணி கொடுக்குறேன் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அது எந்த ஒரு வசதியுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்க இன்னமும் ரேஷன் கார்டுக்கு எழுதி கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு ஒரு மீட்டிங் போட்டாங்க தனியாக. அதுக்கு வந்து எழுதி போட்டான். அதுக்கு கேட்டால் தனி நபர் இருக்காங்க, எப்படி தர முடியும்னு சொல்கிறாங்க. கேஸ் சிலிண்டர் வாங்க போனால் உங்களுக்கு என்ன ஐடி ப்ரூஃப் இருக்குன்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் நாங்கள் கொண்டு கொடுக்கறது? நாங்கள் அம்மா அப்பா விட்டு நாங்கள் எல்லாமே திருநங்கை மாறி வந்திருக்கோம். நாங்கள் எந்த ஐடியை கொண்டு போய் நாங்கள் கொடுக்கறது? திருநங்கை ஐடி ஒன்று தான் இருக்குது. அதை கொண்டு போய் கொடுத்தோம்னா எங்களுக்கு ரேஷன் கார்டு ஐடி கொடுங்கன்றாங்க. ரேஷன் கார்டுக்கு அது கொண்டு சேவை மையத்துக்கு போனால் அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா அப்பா பேர் நீக்க சொல்றாங்க. அதை நீக்கி கொண்டு கொடுத்தோம்னா நாங்கள் வீட்டில் வாடகை வீட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒப்பந்த பத்திரம் வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்க. இத்தனை இது கேட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போய் நாங்கள் என்ன செய்ய முடியும்?